வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தாராபுரம் அருகே கொளத்துப்பாளையம் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு.
கொடுத்த தீர்மானத்தை ரத்து பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க மட்டும் ஏன் ரத்து பண்ணி தர மாட்டேங்கிறீங்க? இது யாருடைய மண்ணு? நம்மளுடைய மண்ணு. இங்க இருக்கிற யார் பிரதிநிதி? நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்க. ஏன் பண்ண முடியாது? பண்ண வைக்கணும், பண்ண வைக்கணும்.
குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் தங்கவேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் ஏனைய அனைத்து நண்பர்களும் எல்லோரையும் நான் வருக வருக என வரவேற்று இன்றைக்கு இன்றைக்கு என்ன இதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம் என்பதை நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிப்காட் திட்டத்தை மக்களினுடைய அனுமதி இல்லாமல் இங்கே கொண்டு வந்து நாச நாசமான திட்டம் இந்த திட்டம். மக்களை
ரோடு கிராஸ் பண்றவங்க ரொம்ப சூதானமா பார்த்து கிராஸ் பண்ணுங்க. ரெண்டு பக்கம் பார்த்து கிராஸ் பண்ணுங்க, ரோடு கிராஸ் பண்றவங்க.
ஒத்துழைக்கிறோம். Vellakovil வரைக்கும் போகணும், மாயனூர் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால இந்த இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேணும். அதுக்கு வந்து அரசு வெகு விரைவாக செயல்பட வேண்டும். இதுக்கு எதுக்காக இன்னைக்கு இந்த கூட்டம் கேட்டீங்கன்னா, எல்லா பஞ்சாயத்துலயுமே நம்மளுக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு கொடுத்துட்டாங்க, இதை ரத்து பண்ண சொல்லி. ஆனா கொளத்துப்பாளையம் பேரூராட்சியில அவங்களுக்கு முறைப்படி செயல் அலுவலருக்கு, தலைவர், அனைத்து உறுப்பினர்களுக்கு நாம கொடுத்திருக்கோம், மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவை வாங்கி போராடி இருக்கிறோம். எங்கேயோ இருந்த எத்தனையோ பக்கம் இருந்து அந்த பெரிய போன்ல தான் நாங்க சொன்னோம், இந்த ஊராட்சி மன்ற கூட்டத்துக்கு போய் சொன்னோம், இந்த மாதிரி நீங்க வந்து சிப்காட் திட்டத்தை ரத்து பண்ணி கொடுக்க சொல்லணும்னு. எங்களுடைய வாழ்வாதாரம் உடனே நாங்க பண்ணி தரோம். எத்தனையோ திட்டங்கள் இருக்குது, எத்தனை திட்டம் இருக்குது. அந்த திட்டத்துக்கெல்லாம் கொண்டு வராம நாசக்கார திட்டத்தை இங்க கொண்டு வர்றாங்க. ஒருபோதும் விட மாட்டோம். நாங்க என்ன எங்களுடைய திட்டத்தை நாங்க கேட்கிற கோரிக்கையை நிறைவேற்றணும்னு நாம அவங்களை கண்டிப்பா கேட்டோம். அவங்க அதை ஏத்துக்கவே இல்லை. ஏன் ஏத்துக்கலன்னு எனக்கு தெரியல. யார் உங்களை தேர்ந்தெடுத்தா? உங்களை தேர்ந்தெடுத்த யாரு? நாம தானே தேர்ந்தெடுத்தோம். நாம தானே தேர்ந்தெடுத்த. பூட்டி கிடந்த மில்லுல நம்ம பொழைக்கலையா? நம்ம வேலை செய்யலையா? பூட்டி கிடந்த இருபது வருஷமா மில்லுல இருந்து வேலை கொடுக்க முடியாத இந்த நாசக்கார திட்டத்தை கொண்டு வந்து எனக்கு ரெண்டாயிரம் பேத்துக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அது அது நம்ப முடியுமா?
அரசு உடனே கவனத்தில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் முன்னால இதை சிறப்பு கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக இதை ரத்து கேட்கிறாங்க. நீ யார் என்னன்னு கேட்கிறாங்க. நீ யார் என்ன அதுக்கான பதிலை நமக்கு திருப்பி கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும்.
மற்றும் இங்க வந்திருக்கிற அனைத்து தலைவர்களையும் உரையாற்றுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொளத்துப்பாளையம் பேரூராட்சி நிர்வாகமே தீர்மானத்தை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய்.
தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. சங்கரண்ணாபாளையம் ஊராட்சியில ஊராட்சியில தீர்மானம் நிறைவேற்றியாச்சு.
கொளத்துப்பாளையம் பேரூராட்சியில
இருக்கின்ற அமில புகை, அமில புகை காற்றில் கலந்து, காற்றில் கலந்து காற்றை கெடுக்கும், காற்றை கெடுக்கும். புற்றுநோய் வந்து, புற்றுநோய் வந்து மக்கள் மக்கள் மாண்டு போக கூடும், மக்கள் மாண்டு போக நேரிடும், மக்கள் மாண்டு போக நேரிடும்.
தலைவருக்கு போய் நேராக கொடுத்திருக்கோம். அதே மாதிரி சேலம் நிலையத்துக்கும் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த தகுதி அப்புறம் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு, முதலமைச்சர் செல்வராஜ் அவர்களுக்கு நேராக பதில் கொடுத்தா அவங்க இப்ப நம்ம கோரிக்கையா நம்ம வந்து சிஸ்டம் வேண்டாம்னு சொன்னோம். முதல்ல ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். அதுல வந்து.